வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழிகள் பெரும்பாலும் பிரசன்னம் பார்ப்பதற்காக தான் பயன்பட்டு வருகிறது. சோழிகளை சுற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ன நடக்காது என்பதை பிரசன்னத்தில் சிலர் மிக தெளிவாக கூறியிடுவார்கள். இது அந்த கால வழக்கத்தில் இருந்து வந்ததாக இருக்கிறது. நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றாக விளங்குகிறது. மொத்தம் 130 வகை சோழிகள் இருப்பதாக நூல்களில் கூறப்பட்டுள்ளது. எல்லா வகை சோழிகளும் நம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வரலாம். இதில் எந்த தவறும் இல்லை என்று கூறப்படுகிறது. எந்த வகை சோழி நம் வீட்டில் இருந்தாலும் அது நம் வீட்டிற்கு நன்மையே பயக்கும் என்று கூறுகிறார்கள். எப்படிப்பட்ட வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்தை நீக்கக்கூட சக்தியானது இந்த சோழிக்கு அதிகமாகவே இருப்பதாக கூறுகிறார்கள். எப்படிப்பட்ட வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அதை நீக்கும் சக்தி இந்த சோழிக்கு அதிகப்படியாகவே உள்ளது என்று தெரியப்படுத்துகிறார்கள். பொதுவாக கடலில் எடுக்கப்படும் எந்த பொருட்களுக்கும் அது மகாலட்சுமிக்கு இணையாக கூறப்படுகிறது. உங்களது வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும் இந்த சோழியை வைத்து ஒரு பரிகாரம் செய்யலாம். இது பெரிய லக்ஷ்மி பூஜையாகவும் சொல்லப்படுகிறது. செய்யப்படும் பட்சத்தில் மகாலட்சுமி மன நிறைவோடு வீட்டில் வாசம் செய்வாள் என்று ஐதீகமாக உள்ளது. ஒரு கண்ணாடி அல்லது பீங்கான் பாத்திரத்தில் பவுலில் 6 சோழிகளை போட வேண்டும். சிறிய அளவு தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதில் பாதி தண்ணீரை ஊற்ற வேண்டும். 5 சாதாரணமான வெள்ளை சோழிகளும் ஒரு கருப்பு சோழிகளும் இவைகளை எடுத்துக்கொண்டு 3 வெள்ளை சோழிகளை நிமிர்ந்தவாறு தண்ணீருக்குள் போட வேண்டும். மீதமுள்ள ஒரு கருப்பு சோழியும் 2 வெள்ளை சோழியும் தண்ணீரில் கவிழ்த்து போட வேண்டும். அதாவது 3 சோழிகள் கவிழ்த்தும் 3 சோழிகள் நிமிர்ந்தவாறும் போட வேண்டும். இது வாஸ்து தோஷத்தை நீக்கும் என்று கூறப்படுகிறது. வாஸ்து தோஷத்தை நீக்கும் ஒரு அருமையான பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அதுவும் சோழியால் கிடைக்கக்கூடிய அற்புத பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.